காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுதக்குழுவினர் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலிலிருந்து 251 பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. இதையடுத்து ஹமாஸ் ஆயுதக்குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. அதேவேளை பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் ராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் மீட்டுள்ளது. பணைய கைதிகளில் சிலர் ஹமாஸ் ஆயுதக்குழுவினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் ஆயுதக்குழுவின் பிடியில் இன்னும் 50 பேர் பணைய கைதிகளாக உள்ளனர். இதில் 25க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேவேளை பணைய கைதிகளை மீட்கவும் ஹமாஸ் ஆயுதக்குழுவினரை முழுமையாக ஒழிக்கும் நோக்கிலும் காசா முனையில் இஸ்ரேல் தொடர்ந்து தரைவழி வான்வழி தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் பலியானோர் எண்ணிக்கை 56,000ஆக உயர்ந்துள்ளது. 2 ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வரும் போரில் காசாவில் இதுவரை 56,077 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் பாலஸ்தீனம் காசா பகுதியில் பத்திரிகையாளர்கள் தங்கியிருந்த கூடாரத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 5 பத்திரிகையாளர்கள் உயிரிழந்துள்ளனர். சமீப காலமாக காசாவில் நடந்து வரும் போரினால் பொதுமக்கள் மட்டுமல்லாமல் பத்திரிகையாளர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து congress பொதுச் செயலாளர் Priyanka Gandhi சமூக வலைதளமான எக்ஸ் மூலம் கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் அரசு பாலஸ்தீனத்தில் இனப்படுகொலை நடத்தி வரும் சூழ்நிலையில் இந்திய அரசு மௌனமாக இருப்பது வெட்கக்கேடானது என அவர் தெரிவித்துள்ளார். போரில் சிக்கித் தவிக்கும் நிரபராதிகள் மற்றும் செய்தியாளர்கள் மீது நிகழும் தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த இஸ்ரேல் தூதர் ரியூவென் அசார் ஹமாஸ் தரப்பிலிருந்து வரும் புள்ளி விவரங்களை நம்ப வேண்டாம் என கூறினார். மேலும் இஸ்ரேல் 25,000 ஹமாஸ் தீவிரவாதிகளை கொன்றுள்ளதாகவும் இந்த உயிரிழப்புகளுக்கான காரணம் ஹமாஸ் பயன்படுத்தும் கேவலமான தந்திரங்களே என்றும் அவர் குறிப்பிட்டார். ஹமாஸ் பொதுமக்களின் பின்னால் ஒளிந்து கொள்வது, வெளியேற அல்லது உதவி பெற முயலும் மக்களை சுடுவது மற்றும் ராக்கெட் தாக்குதல்களை நடத்துவது போன்ற நடவடிக்கைகள் காரணமாகவே இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன என்றும் அவர் விளக்கமளித்தார். அங்கே எந்த இனப்படுகொலையும் நடைபெறவில்லை என்றும் தூதர் வலியுறுத்தினார். சிறுபான்மையினர் வாக்குக்காக congress, திமுக போன்ற கட்சிகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் அங்கு நடப்பவையே வேறு. இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவிக்காத வரை இது நீடிக்கும். இஸ்ரேல் பிரச்சினை என்ன என்பது அந்நாட்டிற்குத்தான் தெரியும். அதனால் வாக்கு வங்கி அரசியல் செய்வதை congress நிறுத்த வேண்டும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.